Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இப்போது வெயில் நல்லா சுட்டு எரிக்குது. AC இல்லாமல் நம்ம வீட்டை எப்படி கூலிங்காக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணி பாட்டில், ஜூஸ் பாட்டில்லாம் வந்து நம்ம வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கீழே தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணி பிடிச்சி நீங்கள் வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது நான் ஃப்ரீசரில் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு சின்ன பாட்டிலில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இது நல்லா வந்து ஐஸ் கட்டியாக மாறிடுச்சு. இப்போது இந்த ரெண்டு பாட்டிலை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி வந்து நம்ம ரூமை சூப்பராக கூலிங்காக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து இந்த பாட்டிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நல்லா இதில் வந்து ஐஸ் கட்டி வந்து உறைஞ்சி இருக்கும். இப்போது இந்த ரெண்டு பாட்டிலையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து கை ஃபேன் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு நேராக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட வந்து கை ஃபேன் கிடையாது, மேலே உள்ள ஃபேன் தானா, அந்த ஃபேனுக்கு கீழே நேராக அப்படியே படுறது மாதிரி அந்த காற்று வந்து அந்த பாட்டிலில் வந்து படணும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து நீங்கள் வச்சுக்கிறணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜன்னலுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கே வந்து காற்று வந்து அதிகமாக வருதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா சூப்பராக கூலிங்கான காற்று வந்து நமக்கு வரும். எப்போதுமே நைட்டுக்கு வந்து நம்ம ஃபேன் போட்டோம்னா அந்த ஹீட்டான காற்று வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வராமல் இந்த காற்று வந்து நமக்கு அந்த ஐஸ் க்யூப்பில் வந்து பட்டு வர்றதுனால நல்லாவே கூலிங்காக வரும். இந்த ஐஸ் க்யூப் வந்து கரைய தான் செய்யும். கரைஞ்சாலுமே நமக்கு வந்து அந்த கூலிங்கான தண்ணியோட இது வந்து நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பாட்டிலில் மட்டும்தான் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் வேணாலும் நீங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதையுமே நீங்கள் ஐஸ் க்யூப் மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக பார்த்து எடுத்துட்டு அதில் வந்து தண்ணி பிடிச்சி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இதை வந்து உங்கள்கிட்ட வந்து கால் மீதி மேட் இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் பெரிய மேட்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டி மேட்டாக தான் இருக்குன்னா ஒரு 5-6 மேட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மேட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எங்கே வந்து படுப்பீங்களோ அந்த இடத்துக்கு நேராக உள்ள மாடியில் வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஐஸ் வாட்டரை வந்து ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் வெறுமனே அந்த தரையில் வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே வந்து அது ட்ரை ஆகிடும். நமக்கு அந்த கூலிங் எஃபெக்ட் வந்து வராது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி மேட்லாம் வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து காயாது அந்த அளவுக்கு. அதனால் நமக்கு வந்து அடுத்த நாள் காலையில் வரைக்குமே அந்த கூலிங் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நைட்டில் தான் வந்து நமக்கு அந்த ஹீட் எல்லாமே வந்து கீழே இறங்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம மேட்டில் வந்து ஐஸ் தண்ணி வந்து ஊற்றி வச்சிட்டோன்னா நமக்கு நல்லாவே அந்த கூலிங் சென்சேஷன் வந்து கீழே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஹீட்டையுமே நல்லா வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். அந்த ஃபேன்லேருந்து வந்து அந்த காங்கையான காற்று வராமல் நல்லா கூலிங்கான காற்று வந்து நமக்கு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் திரும்பவும் ஃப்ரீசரில் வந்து இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் வந்து தண்ணி பிடிச்சி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கேன்.
நீங்கள் வந்து எந்த மண் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. பட் ஆனால் நீங்கள் மண் பாத்திரத்தில் வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் சாதா பாத்திரத்துலேயும் வச்சுக்கலாம். பட் ஆனால் மண் பாத்திரத்தில் வந்து இன்னுமே வந்து நமக்கு அந்த கூலிங் எஃபெக்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இன்னொரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மண் பாத்திரத்தை வந்து வச்சுக்கோங்க அந்த ஐஸ் கட்டியோட. இப்போ இதை வந்து நீங்கள் நைட்டு எங்கே தூங்க போகிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு ஓரமாக வந்து வச்சுக்கோங்க. இந்த ஃபேன் காற்று வந்து அந்த மண் பாத்திரத்தில் வந்து படும்போது அந்த ஐஸ் கட்டியோடு சேர்ந்து அந்த கூலிங் எஃபெக்ட் வந்து நல்லா அந்த ரூம் ஃபுல்லாக நமக்கு வந்து சில்லுன்னு இருக்கும். இதே நார்மல் பாத்திரத்தில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கூலிங் எஃபெக்ட் வந்து சீக்கிரமாகவே நமக்கு போயிடும். அதே மண் பாத்திரம் வந்து நமக்கு நார்மலாகவே தெரியும், அதில் தண்ணி பிடிச்சி நம்ம வச்சு குடித்தோன்னா நல்லாவே ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஐஸ் கட்டி நமக்கு கரைஞ்சாலுமே அந்த தண்ணி வந்து நமக்கு கூலிங்காக இருந்துக்கிட்டே இருக்கும் அடுத்த நாள் காலையில் வரைக்கும். இந்த மண் பாத்திரத்துலேருந்து அந்த தண்ணி வந்து வேர்த்து விடும். அந்த வேர்த்து விடுற தண்ணியுமே நமக்கு இந்த கீழே உள்ள பவுல்லையே வந்து நமக்கு கலெக்ட் ஆகிடும், கீழே வந்து நமக்கு வராது. ஸோ ஐஸ் கட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே இருந்தாலுமே அந்த மண் பாத்திரம் வந்து அந்த கூலிங்கை வந்து தக்க வச்சுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ரூமுக்கு மட்டும் இல்லை, பகல் டயத்துலேயுமே நீங்கள் வந்து ஹால்லலாம் கூட இந்த மாதிரி வந்து ஒரு ஓரத்தில் வந்து வச்சு விட்டுட்டிங்கன்னா நல்லாவே கூலிங்காக இருக்கும். இதை வந்து நீங்கள் காற்று வர சைடு வச்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதாவது வந்து ஃபேன் சைடு, கை ஃபேன்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கிட்ட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜன்னல் சைடு இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கிறலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னா, நம்ம நைட் வந்து பெட்டில் படுப்போம் பார்த்தீங்களா. பெட்டு வந்து ஆல்ரெடி சூடு. ஸோ இந்த வெயில் நேரத்தில் வந்து இன்னுமே நமக்கு வந்து சூட்டை கிளப்பி விடும். ஸோ நீங்கள் பெட்ஷீட் போடுறதுக்கு முன்னாடி அதில் வந்து இந்த மாதிரி வந்து கோரப்பாயை வந்து விரித்து விட்டுருங்க. ஸோ ஒரு பெட்டுக்கு வந்து நீங்கள் வந்து 2 பாய் விரித்து விட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து 2 பாய் வந்து நீங்கள் விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பெட்ஷீட் போட்டு படுத்துக்கோங்க. ஸோ அப்போ வந்து இந்த கீழே உள்ள ஹீட் அந்த சூடை வந்து நமக்கு வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு பாயில் படுக்கிறதும் ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து நீங்கள் பெட்டில் வந்து பாயை விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே பெட்ஷீட் போட்டு படுத்துக்கோங்க. உங்களுக்கு வெளியிலையும் வந்து தெரியாது. பிளாஸ்டிக் பாயை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. கோரை பாய் தான் வந்து நீங்கள் போடணும். அதுதான் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி. முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலத்தில் வந்து பாய் விரித்து கீழே படுக்க பாருங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் பெட்டில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பாய் விரித்து அதுக்கு மேலே வந்து பெட்ஷீட் போட்டுட்டு நீங்கள் வந்து படுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி பெட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இலவம் பஞ்சு பெட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு படுக்க பாருங்கள். இப்போலாம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வந்து ஸ்பாஞ்சில் வந்து நமக்கு வந்து பெட்டு வருது பார்த்தீங்களா, அந்த பெட்லாம் வந்து நல்லா இன்னுமே வந்து நல்லா இந்த ஹீட்டை வந்து கிளப்பி விடும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பெட்டுக்குமே வந்து இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம வீட்டில் வந்து சோஃபா வந்து யூஸ் பண்ணுவோம். அது நார்மலாக யூஸ் பண்ணுறப்ப நமக்கு நல்லா தான் இருக்கும். அதில் வந்து குஷன்லாம் போட்டு யூஸ் பண்ணுவோம். பட் இந்த வெயில் காலத்தில் வந்து அந்த குஷனுமே வந்து நமக்கு ஹீட்டை வந்து கிளப்பி விடும். இந்த மாதிரி உடன் சோஃபாவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கோரப்பாய் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சைடு, அதாவது வந்து ஒரு சாரம் உள்ள கோரப்பாய் வந்து விற்கிது. இது வந்து ஜஸ்ட் ஒரு 70 ருபீஸ் 80 ருபீஸ்க்கெலாம் வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
இதை வந்து நீங்கள் வந்து இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் அந்த குஷனெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உட்காந்துக்கோங்க, படுத்துக்கோங்க. இது வந்து இந்த உடன் சோஃபாக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா சோஃபாக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். எல்லா சோஃபாக்கு மேலேயும் நீங்கள் இதை வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குஷன் சோஃபாக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கவர் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த கவருக்கு கீழே கூட நீங்கள் இந்த பாயை போட்டுட்டு மேலே வந்து கவரை போட்டு ஹைட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வெளியிலையும் தெரியாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த வெயில் சீசனில். ஸோ இப்போ அடுத்த டிப் என்னென்னா, பகல் டயத்துலலாம் வந்து நல்ல வெயில் சுட்டெரிக்கிறது. ஈவினிங் ஒரு 5 o'clock 6 o'clock வரைக்குமே நமக்கு வந்து அந்த வெயில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப அந்த 6 மணி வரைக்குமே நீங்கள் வந்து ஜன்னலை வந்து திறந்துடாதீங்க. வீட்டு ஜன்னலை முடிஞ்ச வரைக்கும் மூடியே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வெயில் வந்து நமக்கு உள்ற வந்து படாது. நைட்டுக்குமே நமக்கு வந்து நல்லா இருக்கும் படுக்கிறதுக்கு. ஒரு 7 மணிக்கு மேலே நீங்கள் வந்து அந்த ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து திறந்து விட்டுருங்க. திறந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரீன் போடுவோம் பார்த்தீங்களா ஜன்னலில், அந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த மாதிரி வந்து ஐஸ் வாட்டரை வந்து டிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சும்மா அப்படியே ஸ்க்ரீன்லேயே வந்து டிப் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் தனியாக வந்து ஸ்க்ரீனை எடுத்துட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே நனைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து தொங்க விட்டுக்கிறலாம். இதை வந்து நைட்டில் தான் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் வந்து படுக்க போகிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு விட்டுட்டு அந்த ஈர ஸ்க்ரீனை வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து அந்த காற்று வரும் பார்த்தீங்களா அந்த ஜன்னல்லேருந்து, அந்த சைடு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து விரித்து விட்டுக்கோங்க. ஸோ அப்போ அந்த காற்று வந்து நமக்கு நைட்டு வர வர நல்லாவே வந்து கூலிங்காக இருக்கும் நமக்கு. இந்த டிப்புமே ரொம்பவே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு காட்டன் பெட்ஷீட்டை வந்து தண்ணியில் முக்கிட்டு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வந்து போட்டு விட்டுக்கிடலாம். போட்டு விட்டுட்டா உங்களுக்கு அதுலேருந்து வந்து நல்லா வந்து காற்று வர வர நமக்கு வந்து அந்த சில்லுன்னு இருக்கும் நைட்டுக்கெலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்க்ரீனில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து ஒட்டை பிழிஞ்சிட வேணாம், அது வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு ட்ரை ஆகிடும். ஸோ இப்போ அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஜன்னல் கிட்ட வந்து நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் வாட்டரை வந்து வச்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி வந்து மண் பாத்திரம் ஏதாவது வந்து போட்டு வச்சுருங்க. நான் வந்து அந்த மண் பாத்திரத்தோட மூடியை வந்து போட்டு வைக்கிறேன். ஏன்னா மண் பாத்திரம் வந்து நமக்கு அந்த தண்ணியை வந்து நேச்சுரலாகவே வந்து கூலிங்காகவே வச்சுருக்கோம். அதனால் உங்கள்கிட்ட எந்த மண் பாத்திரம் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜன்னலுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. அந்த ஸ்க்ரீனுக்கும் உள்ற ஜன்னலுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இதோடையும் சேர்ந்து அந்த ஸ்க்ரீனோடையும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு கூலிங் சென்சேஷன் வந்து அந்த ரூமில் வந்து இருக்கும். ரூமை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாத்தி வச்சுருங்க. ரூமை வந்து ஒருக்கணிச்சா மாதிரியோ அல்லது வந்து மூடியோ வச்சுருங்க. அப்போ தான் நல்லா இந்த கூலிங் சென்சேஷன் வந்து நமக்கு வந்து இருக்கும். இந்த பவுல் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். ஐஸ் க்யூபை கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ AC யே இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம இந்த வெயில் காலத்தை வந்து சூப்பராக சமாளிக்கலாம். ஓரளவுக்காவது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சுக்கிறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.